ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யூஸ்வலான பாயாசம் ரெசிபி இல்லாமல் ஃபெஸ்டிவல் டைமில் கேரட் வச்சு இந்த கீர் செஞ்சு பாருங்கள். அசத்தலான சுவையில் இருக்கும். பாதாம் முந்திரி சேர்த்து அரைச்சி கூட நீங்கள் செய்யலாம். கேரட்டோட இன்னுமே டேஸ்ட் வந்து ரிச்சாக இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது கூட இன்னும் கூலாக சாப்பிடும்பொழுது இன்னுமே நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம தேவையான அளவுக்கு கேரட்டை இந்த மாதிரி கட் பண்ணி ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கணும். வெந்த பிறகு தான் நம்ம அரைக்க முடியும். இது வேகும் பொழுதே நீங்கள் பாதாம் முந்திரி கூட சேர்த்துக்கலாம், இல்லை அரைக்கும் பொழுது ஊற வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்து ப்ரெஷர் குக் வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கேரட் வந்து அரைக்கும் பொழுது நல்லா அரைப்படும். நல்லா அரைச்சி மைய விழுதாக அரைச்சி இந்த மாதிரி அதே குக்கர்லேயே எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே கேரட் வந்து தென்படக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. அரைக்கும் பொழுது பாதாம் முந்திரி கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பால் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கீர் எவ்வளோ நமக்கு வேணுமோ, திக்காக வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறையா வேணும்னா அதுக்கு தேவையான பால் சேர்த்துக்கோங்க. அளவெல்லாம் இதில் வந்து நம்ம சொல்ல முடியாது, நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் பாலோடு சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது ஒரு 6லேருந்து 7 கேரட்டுக்கு 3/4 கப்பு சுகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை வந்து இனிப்பு போதுமான அளவு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து 5 நிமிஷம் போல் திருப்பி இதை வந்து கொதிக்க விடலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதித்து அது திக்கான கன்சிஸ்டன்சி வந்த உடனே இதில் எப்பவும் போல் முந்திரி திராட்சை வேணும்னா திராட்சை தாளிச்சிக்கோங்க. நான் முந்திரி மட்டும்தான் தாளிச்சிக்கிறேன். நல்லா நெய்யில் வறுத்த முந்திரியை இதில் சேர்த்துடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் குங்குமப்பூ கூட இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம டேஸ்ட்டை வந்து ரிச்சாக காமிக்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்க வேண்டிய ஒன்று தான். இப்போ முந்திரியை தாளித்ததுக்கப்புறம் நம்ம ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா கிளறி ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு எடுத்தால் நம்ம கேரட் கீர் சூப்பராக ரெடி ஆகிடும். சூடாகவும் சாப்பிட்லாம், ஆறி போய் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சியும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். Thank you.